திருநெல்வேலியில் நடந்த கிறிஸ்தவ நல்லிணக்க இயக்கத்தினுடைய சார்பில் நடந்த ஒரு கிறிஸ்தவ விழா, கிறிஸ்துமஸ் விழா. இதுல வந்து ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் உதயநிதி, இந்த கட்சி உங்களது கட்சிக்காரங்க எல்லாருமே இப்ப இந்த கிறிஸ்துமஸ் சீசன் ஒட்டி இப்போ எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காங்க.
சீசன். ஆமா,
அப்ப இங்கே ஸ்டாலின் பேசும் பொழுது ஹிந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ வேண்டும். அப்படி வாழ்றது அதுக்காகன ஒரு அடிப்படை தான் அந்த கிறிஸ்துமஸ் போன்ற விழாக்கள்ல வந்து துணை நிற்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. நம்ம ஆட்சியில தான் வந்து இத திமுக ஆட்சி தான் சிறுபான்மையினருக்கு ஒரு பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கோரிக்கைகளை வந்து நாங்க நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல ஒரு பட்டியல் அங்கேயும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இப்ப சிறுபான்மையின கல்வி நிறுவனங்கள்ல அந்தந்த நிறுவனம், அதாவது அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்களை கமிட்டி வந்து அந்தந்த நிறுவனங்களை சார்ந்தவர்களே இருப்பார்கள், அவர்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்திருக்கோம். அதே போல வந்து இப்ப கிட்டத்தட்ட அதாவது இந்த புது விதிகளுக்கு முற்பட்டு என்னென்னலாம் சொல்லியிருந்தோமோ அப்போ அதன் அடிப்படையில 470 பேருக்கு வந்து இப்போ ஆசிரியர் பணி அதுக்கு அனுமதிச்சிருக்கோம். இந்த டெட்டு தேர்வுக்காக அதை பத்தி சிறுபான்மையின் இன மக்கள் அந்த டெட்டு தேர்வுனால எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது குறித்துலாம் நம்ம விவாதிச்சு அதனால நாங்க இப்ப என்ன பண்ணியிருக்கோம்னா உச்சநீதிமன்றத்துல வந்து அந்த கேஸை வந்து நாங்க இப்ப வாபஸ் வாங்கிட்டோம். ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறனால மூலம் 1500 பேர் இதனால அப்பாயிண்ட் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. அப்புறம் வந்து ஏதோ ஒரு ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய மூக்கையர் கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு சர்ச்சுக்காக மட்டும் 1.4 கோடி ரூபாய் நிதி உதவி இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. வேற என்னெல்லாம் அவங்களுக்கு அந்த நிதி செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசுறாரு. பேசிட்டு எல்லாத்தையும் விட முக்கியம் என்னன்னா ஒரு பைபிள்ல இருந்து ஒரு உதாரணத்தையும் ஒண்ணு சொல்றார். அதுல வந்து மதத்தின் பெயரால் உணர்வுகளை தூண்டுபவர்களை சந்தேகியுங்கள், கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள்ல அந்த வாசகம் இருக்காம். அதை கோட் பண்ணி அவர் பேசுறாரு. இதேதான் உதயநிதியும் கிட்டத்தட்ட சொல்லியிருக்கார். அங்க வந்து நாங்க அது வந்து பாதுகாவலர்கள் நாங்க தான் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கார். இவர் கூட ஏதோ ஆ ராசா கூட ஏதோ நிலவை உடைத்தார் அவரு, இவர் வந்து இதை உடைச்சார், ஆனா மோடி வந்து மதத்தின் பெயரால் இங்க எல்லாத்தையும் உடைக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி அவரும் பேசியிருக்கிறார்.
கவனிக்க வேண்டியது என்னன்னா, உள்ள ஒவ்வொன்றுக்கா போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அபாயகரமான ஒரு அறிவிப்பு, 3 விஷயங்கள் இருந்தது. டெட்டு எக்ஸம்ஷனை பத்தி பேசியிருக்காங்க. அடுத்தது, ஆசிரியர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அங்க உள்ள லோக்கல் கமிட்டிக்கே. அப்ப அவனுக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையாங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை.
இதை மாதிரி இதுவரை 1000 சில்லற ஆசிரியர்கள் நியமனத்துக்கு வழிவகை செய்திருக்கிறோம். ஆல்ரெடி 400 சில்லற ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்கள். அப்போ சட்டவிரோதமான ஆசிரியர் நியமனத்திற்கு நாங்கள் ஒத்துழைத்திருக்கிறோம். சட்டவிரோதமாக நியமிக்கப்படக்கூடிய ஆசிரியருக்கு யாரு சம்பளம் கொடுக்க போறாங்க? அரசாங்க சம்பளம். ஏன்னா இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். அப்ப கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல சட்டத்துக்கு மீறி லோக்கல் பாதிரியாரும் லோக்கல் கிறிஸ்தவ கமிட்டி நீ தான் ஏன் ஆசிரியர்னு எவனை சொல்றானோ அவனுக்கு நியமனம். அப்போ தகுதி கிடையாது. அப்போ ஒரு ஹிந்து இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு நியமனம் வேணும்னா நான் அரசாங்கத்திட்ட போய் நான் பிச்சை எடுக்கணும். கிறிஸ்தவ இயக்கம் எதாக இருந்ததுன்னா நானே பண்ணிக்கலாம். அப்போ எப்படி ஒரு ஹிந்து பள்ளிக்கூடம் நடத்த முடியும்? அப்போ சிறுபான்மையினருக்காக இவ்வளவு தூரம் சட்ட சலுகை பண்ணும்போது எப்படி இவனோட கம்பீட் பண்ணி ஒரு ஹிந்துவால பள்ளிக்கூடம் நடத்த முடியும்? அப்போ ஹிந்துக்களை ஒட்டுமொத்தமா இந்த ஃபீல்டில் இருந்து விரட்டுவதற்காக இவர்கள் செய்திருக்கிறார்கள். இது அந்த பகிரங்க அறிவிப்புல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
இதில் கூட இன்னொன்னு கூட விட்டுட்டேன், நிரந்தர அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் அதுக்கு தகுந்த மாதிரியான பல அரசு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கார்களாம்.
ஆமா ஆமா, அதாவது எப்படின்னு சொன்னான்னா இந்த ரினியூவல் இந்த ஸ்கூலுக்கு இல்லாம நிரந்தரமாக.
ரினியூவல்.
அப்போ ஒன்ஸ் இவன் பண்ணா இவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் விஷயம் அது இல்லை. இப்போ கவர்மெண்ட்ல அங்கீகாரம் இருக்குல்ல, அந்த அங்கீகாரத்தை கேன்சல் பண்ண முடியாது. அவன் ஏதாவது தப்பு பண்ணினால் கூட வேற நடவடிக்கை தானே தவிர அங்கீகாரத்தை கேன்சல் பண்ணக்கூடிய உரிமை. ஏன்னா இது கிறிஸ்தவங்க வச்ச கோரிக்கை, இந்த கோரிக்கையை பரிசீலிப்பதாக அவர் சொல்லியிருக்கார். அப்படின்னு சொன்னா நான் கிறிஸ்தவங்க கூடிய பேர்ல நான் ஒரு நிறுவனம் தொடங்கியாச்சுன்னா என் பள்ளிக்கூடத்துக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கணும். ஆனால் அரசோடு எந்த விதியும் மதிக்காமல் என் சௌரியத்துக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் மதம் மாத்துவேன், நான் என்ன அயோக்கியத்தனம் வேணாலும் பண்ணுவேன், என்ன எவனும் கேட்கப்படாது, இதற்கு நான் உதவி செய்கிறேன். இதை இன்னைக்கு ஒரு முதல்வர் அறிவிச்சிருக்கார். அதாவது சட்டவிரோத செயல்பாட்டுகளுக்கு கிறிஸ்தவர்களுக்கு அங்கீகாரம். இதுதான் இந்த அறிவிப்புல நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது. அதுக்கு அடுத்தது அடுக்குமொழி பேச்சுக்கள்லாம் நிறைய இருந்தது. அதுல சேகர் பாபுவை பத்தி பேசும்போது கூட என்னவோ சொன்னார் பார்த்தையா, அவர் ரம்ஜானுக்கும் கொண்டாடுறாரு, அவர் ஹிந்து அமைச்சராக இருக்கிறார், ரம்ஜானும் கொண்டாடுகிறார், கிறிஸ்துமஸும் கொண்டாடுகிறார், இதுதான் மதச்சார்பின்மை, ரைட்டு.
ஆமா ஆமா ஆமா,
அதுக்கு இதுக்கு கேக்கு திங்கலாம், அதுக்கு பிரியாணி திங்கலாம் அப்படின்னு வேற இதுல ஒரு 4-5 பேர். ஏன்டா அப்ப நீ ஒண்ணு பண்ணு, ஒரு கிறிஸ்தவ மந்திரியை கொண்டு ஆயுத பூஜை கொண்டாட சொல்லேன்டா, நீ உன் மத நல்லிணக்கத்தை நான் அங்க பாக்குறேன். மத நல்லிணக்கங்க கூடியது ஹிந்து பிரியாணி திங்கிறதுலையும் ஹிந்து கேக்கு திங்கிறதுலையும் மட்டும் இல்லை.
கண்டிப்பா,
ஆயுத பூஜையை கொண்டாடி ஆயுத பூஜையில பொறி திங்கக்கூடிய கிறிஸ்தவனுக்கும் துலுக்கனுக்கும் வேணும்ல. இப்ப மத நல்லிணக்கங்க கூடியது ஒரு மதத்தை மட்டும் சாரப்படாது இல்ல.
நிச்சயமாக.
துலுக்க மந்திரியை கூப்பிடு, துலுக்க மந்திரியை கூப்பிட்டு எல்லா சாமியும் ஒண்ணுன்னு இப்படி கும்பிட சொல்லு பார்ப்போம். இணை வைக்கிறான் ஷிர்க்கும் அவன். அப்ப மத நல்லிணக்கங்க கூடியது ஏமாளி ஹிந்துவுக்கு தானா?
அதுக்கப்புறம் அவரு வந்து நாங்கள் என்றுமே பாதுகாவலனாக, நாங்க தான் கிறிஸ்தவ பையன் அந்த ஆளே சொல்லிவிட்டா. அப்படியே திராவிட கொள்கைக்கும் கிறிஸ்தவ கொள்கைக்கும் வித்தியாசம் இல்லைன்னு தான் ஏற்கனவே உதயநிதி சொல்லியாச்சு.
வித்தியாசம் இல்லை.
அப்பவே Dravida Munnetra Kazhagam is equal to திருச்சபை முன்னேற்ற கழகம்னு தான் பேர் வச்சு விட்டேல. அப்புறம் திருச்சபை முன்னேற்ற கழகம் எப்படி பாதுகாவலராக இல்லாம இருக்க முடியும்? பாதுகாவலராக இருந்தா பிரச்சனை இல்லை. திருச்சபை முன்னேற்ற கழகம் கிறிஸ்தவர்களுக்காக இந்துக்களை அழிக்கும் கழகமாக இருக்கு. ஏன்னா என்ன பேசுறான் பாருங்க, சனாதனத்தை ஒழிக்கணுமா, ஆனா இதை பாதுகாக்கணுமா? அப்ப என்ன அர்த்தம்? ஹிந்துக்களை இனவெடி அழிப்பு செய்யக்கூடிய ஒரு தியாக்ரட்டிக் கிறிஸ்தவ அரசாங்கம் திமுக அரசாங்கம். இதான் இதோட செய்தி. இதுல வேற என்ன இருக்கு? அப்புறம் அவரு மலையை பொளந்தாரு, இவர் நிலவை பொளந்தார், இவர் மக்களை பொளந்தார். யாரு? இந்த ஆண்டிமுத்து, அந்த 2G ராசா.
ஆமா, 2G ராசா.
என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அவர் அதை பொளந்தார், இவர் இதை பொளந்தார் அப்படின்னு சொல்றீங்களே, இப்போ எனக்குள்ள ஒரு சின்ன கேள்விக்கு இப்போ திமுக பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, இந்த தினகரன் ஆபீஸ்ல தீயை போட்டு கொளுத்துனார்ல,
ஆமா ஆமா,
அப்ப தீயை போட்டு உயிரை பிளந்தார் அப்படின்னு நம்ம கருணாநிதிக்கு பட்டம் கொடுக்கலாமா?
டீ குடித்து உயிரை பிளந்தார், அதுவும் சொல்லலாம்.
ஆமா சொல்லலாம்ல.
டீ குடிச்சு ஒரு தமிழ் இனத்தையே அழிச்சாரு.
ஆமா, அதே மாதிரி இலங்கையில் பதவி தீக்காக இலங்கை தமிழர்களை அழித்தார் சொல்லலாம்ல.
ம் ம்
அப்படித்தானே நம்ம சொல்லணும். சரி, லேட்டஸ்டா சொல்றேன். பூர்ணச்சந்திரன் என்ற இளைஞரை மத அரசியலுக்கான ஓட்டு தீயில் எரித்தார் சொல்லலாமா?
ம்
நான் சொல்றேன் கேட்டுக்கோ. உனக்கு தானே ரைமிங்கா பேச தெரியுமா? உன்னையும் கூட எங்களுக்கு நிறைய ரைமிங்கா பேச தெரியும். அப்போ இந்த கிறிஸ்துமஸ் விழால இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவதற்கு இந்த கிறிஸ்தவ சமுதாயம் கைதட்டுதுன்னா, அப்போ இந்த சமுதாயம் எவ்வளவு தூரம் கேடுகெட்ட சமுதாயமா இருக்கணும் பார்க்கணும். இந்த அரசியல்வாதியை திட்டுறது இல்லை, எப்படி இன்னொரு சமுதாயத்தை பத்தி மோசமாக பேசக்கூடிய விஷயங்களை, இவனுக்கு கிறிஸ்துமஸ் விழா தானே, அரசியல் மேடை இல்லை இல்லை.
கிடையாது.
அப்ப நீ இதுல வந்து நாட்டோட பிரதமரை நீங்க பேசக்கூடாது சார், இது அரசியல் பேசுற மேடை இல்லை. நீ வாட்டு வா, வந்து பாவம் அவர் பாவத்தை மன்னிச்சாரு, ஆட்டுக்குட்டியை பிடிச்சுக்கிட்டு போனாரு, ஏதான் பைபிள் கதையை சொல்லிட்டு போ. யாரும் அதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்க போறது இல்லை. அங்க போய் இன்னொரு ஒரு அரசியல் கட்சியை கேவலப்படுத்துற மாதிரி பேசுறது அப்படின்னா, இதை அந்த மதத்துவர்கள் ஆதரிக்கிறார்கள்னா, அப்ப நீங்கள் நடத்துவது அரசியல் சபையா இல்ல ஆன்மீக சபையா? ஆன்மீகங்கிற வார்த்தையும் கிறிஸ்தவத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, மதம்னு தான் சொல்லணும், ரைட்டா? அப்ப நீங்க இதை வந்து நடத்துறது ஒரு அரசியல் மேடையா தானே நடத்துறீங்க. அப்ப இது மதமும் அரசியலும் கலப்பது இல்லையா?
அதனால இது வந்து இந்த பேச்சு என்பது இந்துக்களை இன அழிப்பு செய்ய போறோம், சட்டவிரோதமாக கிறிஸ்தவர்கள் எது கேட்டாலும் நாங்கள் செய்து தரப்போகிறோம், அதனால் நீங்க யாரும் வந்து ஜோசப் விஜய் பக்கம் போயிடாதீங்க, என் பையன் பாரு எவ்வளோ ஒரிஜினல் கிறிஸ்தவனா இருக்கேன், அவன் அங்கேயே வந்து கிறிஸ்தவன்னு லயோலா காலேஜில் சொல்லினான், அதுக்கப்புறம் திராவிடமே கிறிஸ்தவன் தான்னு சொல்லி ஒட்டுமொத்த திராவிடமே கிறிஸ்தவன்னு சொல்லுறதுனால எங்க கட்சியே இப்போ வந்து திருச்சபை முன்னேற்ற கழகம்னு நாங்களே பேரே மாத்திட்டோம், அதனால நீங்க ஜோசஃபுக்காக ஓடாதீங்க, நீங்க எல்லாம் எங்கூட வாங்க அப்படின்னு சொல்வதற்காக இன்னைக்கு கிறிஸ்தவ பாதிரியார் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுத்தா சட்டவிரோதமான விஷயங்களை கூட திமுகவிடமிருந்து வாங்கி கொள்ளலாம், அரசியல் அழுத்தம் கொடுக்கறதுங்கிறது இதுதான். இதை இன்னைக்கு இங்க கூடிய பாதிரியார்கள் செய்யறான். நாளைக்கு எலெக்ஷன்ல தோத்து விடக்கூடாது என்பதற்காக மத அரசியலை இன்னும் வேகமாக திமுக செய்கிறது. என் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மத அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசு இது எப்படி மதச்சார்பற்ற கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க எப்படி இதை செயல்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருது இல்லை?
நிச்சயமாக.
இதுக்கு வந்து மதச்சார்பின்மையை பேசுபவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்ங்கிறத நம்ம கவனிக்கணும். இது கிறிஸ்தவனாக இருந்தால் சட்டமீறல் செய்யலாம் என்று ஒரு முதல்வர் அறிவித்த ஒரு சட்டவிரோத கூட்டமாக நான் பார்க்கிறேன்.